டெல்லியில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டதில் மூன்று பேர் பலியாக இருக்கிறார்கள். விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். என்ன நிகழ்ந்தது? உயிரிழந்தவர்களினுடைய காரணம் என்னவாக இருக்கின்றன? விவரங்கள் என்ன?
டெல்லி துவாரகாவில் உள்ள ஷபாத் என்னும் அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று காலை பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த குடியிருப்பின் ஏழாவது தளத்தில் தான் திடீரென தீ பிளம்புகள் பற்றி எரிந்தது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் சுமார் எட்டு தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டன. இந்த தீ விபத்து ஏற்பட்ட போது சில அடுத்தடுத்த தளங்களில் இருந்த மக்களில் சிலர் தீ விபத்திலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக கீழே குதித்திருக்கின்றனர். இந்த கீழே குதித்தவர்களில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் தற்போது பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். இரண்டு பத்து வயது குழந்தைகள் மற்றும் அவர்களுடைய தந்தையான யாஷ் யாதவ், அவருக்கு வயது முப்பத்தி ஐந்து. இவர்கள் மூவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் கூலி கீழே குதித்த இவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்கள். இவர்கள் தீ விபத்து காரணமாக உயிரிழக்கவில்லை, மாறாக தீ விபத்திலிருந்து தப்பிப்பதற்காக கீழே குதித்ததில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கக்கூடிய நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பத்து வயது குழந்தைகள் மற்றும் அவருடைய தந்தை உயிரிழந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
நன்றி ரமேஷ்குமார்.